உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate marketing. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை சீனிவாசபுரம் பொன்னி நகரில். இந்த இடத்துல ஒரு பேச்சுலருக்கு ஒரு ரூம் வாடகைக்கு இருக்குங்க. இதுதான் அந்த ரூமு. இதான் நம்ம நிற்கிற இடம் பொன்னி நகர். இதில் இரண்டாவது மாடியில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு இருக்குது. Room for bachelor, single room, attached bathroom, அழகான சிறிய கிச்சன். இது பொன்னி நகர், சீனிவாசபுரம், மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த அழகிய வீடு உடனடியான வாடகைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.